Ayyanar Tunai இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரொமோவை பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோவில் வந்து சோழனை நினச்சி நமக்கு ரொம்ப ஐயோ பாவமேன்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. நிலா வாஷ்ரூம் போகிற மாதிரி போயிட்டு சோழனுக்கு கால் பண்ணி வந்து பிக்கப் பண்ண சொல்லி சொல்லி லொக்கேஷனும் அனுப்பிடுறாங்க. சோழனும் வந்து கீழே வெயிட் பண்ணுறாரு. நிலா வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, டயர்டாக இருக்குது, நான் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் எல்லாம் இருந்து பார்ட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வாங்க. என்ன நிலா, உங்களுக்காக தானே இந்த மாதிரி பார்ட்டியே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீங்கள் இப்படி இடையில போகிறேன்னு சொல்கிறீங்களே, கொஞ்சம் கூட நீங்கள் சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பார்ட்டி இன்னும் முடியலையே, நான் இல்லைன்னா நானே உங்களை கொண்டாந்து வீட்டில் ட்ராப் பண்ணுவேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி போவீங்கன்னு கேட்குறாரு. இல்லை சோழன் வந்து கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறாருன்னு சொல்கிறாங்க நிலா. நீங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, நாளைக்கு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போகிறாங்க. ராகவ் வந்து நிலா கூடவே பின்னாடி வர்றாரு. நிலா வந்து சோழன் தெரியக்குள்ளே கை காட்டுறாங்க சோழன்கிட்ட. சோழனும் அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக கை காட்டுறாரு. கீழே போனோடனே சோழன் கார் கதவை திறந்து விடுறாரு. நிலா போய் உக்காந்துக்கிறாங்க. அந்த சமயத்தில் வெளியே நிற்கிற ராகவ் வந்து சோழன்ட்ட சொல்கிறாரு, டிரைவர்னு நினச்சிக்கிட்டு அவர் அப்படி பேசுகிறாரு, இந்த மாதிரி பத்திரமா கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுங்கள், தலைவலின்னு சொன்னாங்க, பத்திரமா கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுங்கள், ட்ராப் பண்ணோன்னே எனக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், இந்தாங்க நம்பரை வந்து நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி சொல்லி நம்பரை நோட் பண்ண வச்சு இவரே ஃபோனை வாங்கி ரிங் விட்டுக்கிறாரு. நிலாவை பத்திரமா கொண்டு போய் வீட்டில் விடு, நிலா வந்து என்னோடய ஆள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டு சோழனுக்கு வந்து ஒரே கடுப்பாக இருக்குது, நாலு அறை விடலான்னு கூட தோணுது. ஆனால் நிலாவுக்காக அமைதியாக இருக்கிறாரு. ஒரு வழியாக சோழன் காரில் ஏறி உட்காந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறாரு. ஆனால் பழைய சோழனாக இல்லை, அவர் வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறாரு. நிலா நினைக்கிறாங்க, என்ன இப்படி டல்லாக இருக்காரே, தொண தொணன்னு பேசிட்டுல வருவார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. நிலாவுக்கு திடீர்னு தும்மல் வருது. சோழன் டிஷ்யூ பேப்பர் வச்சுருப்பீங்களே எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதோ அந்த பக்கம் இருக்கும் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு சோழன். டிஷ்யூ பேப்பர் எடுக்க பார்க்கக்குள்ளே அங்கே ஒரு கிஃப்ட் இருக்கிறத பார்க்குறாங்க நிலா. எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணியும் பார்த்துட்றாங்க. ஆஹா வாட்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது உங்களுக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கேர்ள்ஸ் வாட்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சோழன். நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணுறதுக்கு வாங்கி வச்சுருக்கீங்களா, நான் வேறு எடுத்து திறந்து பார்த்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு கிஃப்ட் பண்ணதாங்க வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு சோழன். நான் ஒரு சாதாரண ஆள், என்ன மாதிரி இருக்கிறவங்க கொடுக்குற கிஃப்டெல்லாம் நீங்கள் வாங்கிக்குவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு இந்த வாட்ச் பிடிச்சிருக்குங்க, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. நிலா அவ்வளோ சந்தோஷமாக சொல்லக்குள்ள சோழன் வந்து எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் காரை ஓட்டிக்கிட்டு போகிறாரு. ஏன் இவர் இவ்வளோ டல்லாக இருக்காரு அப்படின்னு சொல்லி நிலா யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த சோழன் ரொம்ப டல்லாக அமைதியாக எதுவும் பேசாமல் சேரில் உக்காந்துருக்காரு. ஃப்ரெஷ்ஷாக பார்க்கறதுக்காக ரூம்குள்ளே போன நிலா வந்து வெளியே வர்றாங்க. சேரன் நிலா கிட்ட சாப்பிட்றியாப்பா நிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைண்ணே, நான் வந்து அங்கே பார்ட்டி நடந்துச்சு, அதுலேயே நான் சாப்பிட்டு வந்துட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க நிலா. சோழன் சொன்னால் லேப்டாப் பேக்கை வந்து ஆட்டோலேயே விட்டுட்டு போயிட்டியாமா, ரொம்ப டென்ஷன் ஆகிட்டியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சேரன். ஆமாண்ணா, லேப்டாப் பேக்கை ஆட்டோலேயே வச்சுட்டு போயிட்டேன், சேரன் தான் கண்டுபிடிச்சி கொண்டாந்து எனக்கு கரெக்டான டயத்தில் கொடுத்தாரு என் கையில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பல்லவன் நிலா கிட்ட கேட்குறாரு, அண்ணி நீங்கள் வந்து கட்டி பிடிச்சி அண்ணனை I love யூன்னு சொல்லி சத்தமாக சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கட்டி பிடிச்சி என்னோடய நன்றியை சொன்னேன், அது உண்மைதான், ஆனால் நான் வந்து I love யூன்லாம் சொல்லலையே, வேறு எது மாதிரிலாம் ஒன்றுமே பேசலையே அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. இவர் இப்படியெல்லாம் சொல்லுவார்னு தெரிஞ்சிருந்துச்சின்னா அவரை நான் வந்து ஒரு ஹக் பண்ணியிருக்க மாட்டேன், thanks சொல்லிட்டு போயிருப்பேன்னு சொல்லி ஒரு முறை முறைச்சிக்கிட்டு சோழனை பார்த்து சொல்கிறாங்க. சந்தோஷமாக இருந்த சோழனை ராகவ் வந்து கடுப்பேற்றி வச்சுருக்காரு. இப்போ வீட்லேயும் வந்து பல்லவன் வந்து சந்தோஷத்தில் சோழன் சொன்ன எல்லாத்தையும் நிலா கிட்ட சொல்லி மாட்ட விட்டுட்டாப்புல. இதெல்லாம் பார்த்து சோழனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, பர்ஸ்ட் ஆகுறாரு. நீங்கள் மூணு பேரும் சந்தோஷமாக தானே இருக்கீங்க, என் லைஃப் தான் இப்படி இருக்குது, நடக்காத ஒரு விஷயத்த சொல்லியாவது நான் சந்தோஷப்படுறேன், அது கூட தப்பா? நான் என்ன ரோட்டில் போகிற ஒரு பொண்ணையா வந்து I love யூன்னு சொன்னிச்சின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்போவுமே சோழனை வந்து நம்ம ஜாலியாக தான் பார்த்துருக்கோம், விளையாட்டுத்தனமாக தான் இருப்பார். இப்போ வந்து ரொம்ப டென்ஷனாக உண்மையிலேயே அவ்வளோ ஒரு கோபத்தோடு வெளியே போகிறாரு. பல்லவன் இப்போ நல்லாவே ஃபீல் பண்ணுறாரு, அண்ணன் விளையாட்டுக்கு சொன்னதையும் நம்ம சொல்லியிருக்கக்கூடாது, கோவப்படுவார்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு போய் உட்காடுறாங்க உள்ளுக்குள்ளே. நிலா சொல்கிறாங்க, எல்லாம் சரியாயிரும், அதுக்கெல்லாம் வருத்தப்படாத பல்லவா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அண்ணன் பேசுகிறதுல பாதி வந்து பொய் தான் பேசும்னு உனக்கு தெரியாதா, நீ எதுக்கு இதை சீரியஸாக எடுத்து அண்ணிகிட்ட போய் சொன்ன அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. வீட்டுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியே கட்டல் மேலே உட்காந்துருக்கிற நடேசன் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. சோழனை பற்றி அப்பப்போ கமெண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ரொம்ப கோபத்தோட வீட்டை விட்டு வெளியே வேகமாக போன சோழன் வந்து கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் வீட்டை நோக்கி வர்றாரு. வாசற்படிக்கிட்ட வர்றக்குள்ளே சோழனை பற்றி பேசுகிறது தெரியுது. அதனால் கொஞ்சம் ஒதுங்கி நின்று என்ன பேசுகிறாங்கன்னு கேட்குறாரு. இவங்களாம் அவனை பற்றி புழுவுறான் இப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டு ரொம்ப கடுப்பாகிறாரு. பாண்டி வந்து சோழன் அங்கே நின்று பார்க்கறத பார்த்துட்றாரு. நான் இல்லாத நேரத்தில் என்னை பற்றி இப்படி தான் எல்லாம் பேசுவீங்களா, குடும்பத்தில் இருக்கிறவங்களே என்னை பற்றி இப்படி பேசுனா யார் என்ன நம்புவாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷனோட பேசுகிறாரு சோழன். உள்ளே வராமல் வாசப்படியிலேயே உட்காந்துக்கிறாரு. இப்போ தான் நிலா வந்து சோழன் ஏதோ ஹர்ட் ஆகியிருக்காரு, ஏதோ அப்செட் ஆகியிருக்காரு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாங்க. வந்து வந்து பக்கத்தில் அவர் கூட உட்கார வர்றாங்க. அதோட இன்றைக்கான ப்ரொமோ முடியுது. நன்றி.